ஹலோ வீவாஸ், மிதுன ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த ஜூன் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது? பொதுவாகவே ஒவ்வொரு மாதமானது பிறக்கும்போது இந்த மாதம் நமக்கு எப்படி அமைய போகிறது, கடந்த மாதத்தை காட்டிலும் வரப்போகின்ற மாதமானது நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்க கூடுமா, வீட்டில் சுப காரியங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்தலாமா, அதுல நமக்கு சுபமான பலன்களானது கிடைக்கக்கூடுமா, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா, தொழில் ரீதியாக ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதன் மூலமாக நமக்கு லாபங்கள் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்க கொடுங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய குழப்பத்தை தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகிறது. இது எப்படிங்க சாத்தியமாகும், அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை தானே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இதுல நீங்க எப்படி இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த உங்களால எப்படி முன்கூட்டியே சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நம்முடைய குடும்ப வாழ்க்கை, தொழில் சார்ந்த வாழ்க்கை, ஆரோக்கியம் போன்ற அனைத்து விஷயங்களும் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில தான் ஜூன் மாதத்துல மிதுன ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை பெற்றுக்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ள போறோம். சரிங்க, நீங்க இப்படி கணிச்சு சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே நடக்குமா அப்படின்னு இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் சந்தேகமானது இருக்குங்க. அதாவது இந்த பொது பலன்களானது 100% ஒரு 85% அனைத்து மிதுன ராசி நேயர்களுக்கும் அப்படியே நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு 15% அவங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில ஒரு சில விஷயங்களானது மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த பொது பலன்கள் அனைத்தும் அப்படியே நடக்க கொடுங்க. இன்னும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா அபிக்யா ஆனந்துடைய கணிப்புகளை சொல்லலாங்க. ஏன்னா இவர் கணிச்சு சொன்னது அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல நடந்து இருந்தது. இவருடைய கணிப்பிற்கு பிறகுதான் ஜோதிடத்தின் மீது பலருக்கும் புது நம்பிக்கையானது ஏற்பட்டு இருப்பதாக பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருந்தாங்க. ஸோ ஜோதிடத்தின் மூலமாக சொல்லக்கூடிய ப்ரிடிக்ஷன் அனைத்துமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அந்த வகையில் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி நேயர்களே, அதாவது இந்த ஜூன் மாதம் முழுவதுமே ராகு பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பதால உங்களுடைய வேலையை எளிதாக செய்வதில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. மற்றவர்களுக்கு எந்த வேலை கடினமாக இருந்தாலும் அதை மிக விரைவாகவும் சிறப்பாகவும் பார்த்தீங்கன்னா நீங்க செய்து முடித்து காட்டுவீர்கள். இதன் மூலமாக தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு என்று ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் மிதுன ராசி நேயர்கள் இந்த நேர காலத்துல பாத்தீங்கன்னா எந்தவித விஷயங்களையும் அவசர அவசரமாக முடிவெடுத்து செய்யாதீங்க. அப்படி நீங்க அவசர அவசரமாக செய்கின்ற பட்சத்துல அந்த வேலையில பாத்தீங்கன்னா சின்ன கவன சிதறல் ஏற்பட்டு சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு விடும் என்பதை மனதுல வச்சுக்கோங்க. எனவே எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் முழு கவனத்தோடு செய்துடுவாங்க. அப்போதுதான் உங்களுடைய வேலையில பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த வெற்றியை உங்களால எளிதாக பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே பாத்தீங்கன்னா உதவியாக இருக்குங்க. மேலும் மிதுன ராசி நேயர்கள் தொழிலதிபர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு முன் சில புதிய திட்டங்களை செயல்படுத்த வேண்டிய நேரம் இதுவாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் வெளிநாட்டு ஊடகங்கள் மூலமாக உங்களுடைய வணிகமானது எதிர்பாராத வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளானது மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல உங்களுடைய உழைப்பானது அதீதமாக செயல்படுவீர்கள். மேலும் முழு நேரமும் படிப்புல பாத்தீங்கன்னா ஈடுபடுவீர்கள். இதன் மூலமாக நீங்க இனிமையான முடிவுகளையும் பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு மிதுன ராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்று ஒரு தனி கோலை செட் பண்ணிட்டு இவ்வளவு மார்க் நம்ம எடுக்கணும், இந்த அளவுக்கு முன்னேற்றத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிக்கோளோடு செயல்படுவீங்க. அதற்காக நிறைய எஃபோர்ட் போடுவீங்க. உங்களுடைய ஆசிரியர்களிடம் இருந்து அதற்கான சில அறிவுறுத்தலின்படி நீங்க நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக நீங்க இனிமையான ஒரு நல்ல மதிப்பெண்ணையும் பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாங்க. அதே போல மிதுன ராசி நேயர்கள் மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கடந்த காலத்துல உங்களின் மீது ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் அந்த தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய வகையில உங்களுடைய செயல்பாடுகளானது இனி அமைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போலதாங்க ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுடைய ஆதரவை பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கடினமாக உழைப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கடந்த காலத்துல பண்ண தப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்தி நல்லபடியாக படித்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும், மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்ளணும். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுடைய கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அதீதமாக முயற்சி செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த முயற்சிக்கு ஏற்ப வெற்றியும் பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய வகையில கிரக அமைப்புகளும் மிதுன ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்க நீண்ட காலமாக ஏதேனும் போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டு இருந்தால் இந்த மாதம் கடினமான சவால்கள் நிறைந்ததாக இருக்குங்க. அதையும் தாண்டி அந்த சவால்களையும் தாண்டி நீங்க செயல்படுத்தும் போது எதிர்பார்க்காத அளவிலான ஒரு நல்ல வெற்றியை பார்த்தீங்கன்னா உங்களால சுவைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. ராகு 10ஆம் வீட்லையும் கேது 4ஆம் வீட்லையும் இந்த மாதம் முழுவதும் நீடிப்பதால வீட்டுடைய சூழ்நிலையானது நிலையற்றதாக இருக்கும் மற்றும் வீட்டில் அமைதியின்மையானது ஏற்படலாம். அவ்வப்போது சண்டை சச்சரவுகளானது குடும்பத்துல ஏற்படலாம் என்பதால சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. கோபத்தின் மூலமாகத்தான் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீர்கள். பிறகு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு நாள் இல்லைன்னா வந்து ஒரு அரை மணி நேரம் அதன் பிறகு நீங்கள் யோசிக்கும் போது இந்த விஷயத்துக்கு இவ்வளவு நம்ம கோபப்பட்டிருக்கவே தேவையில்லையே, கோபப்பட்டதால தான் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை தாண்டிலும் அந்த கோபத்தின் மூலமாக வெளிப்பட்ட வார்த்தைகளின் மூலமாகத்தானே பெரிதளவுக்கு பிரச்சனைகளானது ஏற்பட்டு இருக்கு அப்படிங்கிற சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான எந்தவித ஃபீலும் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னீங்கன்னா முதையே பார்த்தீங்கன்னா கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. குடும்பத்தில் நல்லிணக்கணம் சிறிது நேரம் குலைந்து விடுங்க. எனவே அதை மீட்டெடுக்க கடின உழைப்பும் தீவிர முயற்சியும் தேவைப்படுகின்ற ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஐந்தாம் வீட்டுடைய அதிபதியான சுக்கிரன், குரு, புதன் மற்றும் சூரியனுடன் சேர்ந்து 12ஆம் வீட்டில் அமர்வதால உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையிலான உறவை மேம்படுத்துவீர்கள். நெருங்கிய உறவுகள் அதிகரிப்பதில் நீங்க மிகவுமே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாமே. ஆனாலுமே சில காலத்திற்கு கருத்து வேறுபாடுகளும் இருக்கலாங்க. அவ்வப்போது சின்ன சின்ன இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இருவருக்கும் இடையே புரிதல்கள் இல்லாமல் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. இருந்தாலுமே ஒருவருக்கு ஒருவர் பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை பேசி தீர்த்து கொள்வதன் மூலமாக அந்த சண்டைகளை பார்த்தீங்கன்னா தீர்த்து கொள்ளலாங்க. அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலுமே பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. திருமணமானவர்களை பற்றி பேசும்போது ஏழாம் வீட்டுடைய அதிபதியான குரு 12ஆம் வீட்டில் சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகியோருடன் சேர்ந்து இருப்பதால உறவுகள்ல அவ்வப்போது பதற்றமானது ஏற்படலாங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய அதிகப்படியான குறுக்கீடு முக்கியமாக உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இடையே பதற்றத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்கள் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே பேசி சமாளிப்பது பிரச்சனையை பெருசுபடுத்தாம தவிர்த்து கொள்ளலாம். இல்லை என்றால் உங்களுடைய பிரச்சனையை உங்களுடைய பெற்றோர்கிட்ட சொல்லும்போது அந்த பிரச்சனையானது இன்னும் அதிக அதிகமாக ஆகிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. செவ்வாய் பகவான் மாதம் முழுவதுமே உங்களது 11வது வீட்டில் இருக்க போகிறார். இது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. எனவே செவ்வாயுடைய அமைப்பானது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகள்ல இருந்தும் தீர்வை கொடுக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வப்போது தொழில் ரீதியாகவும் சரிங்க உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலுமே இடையிடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடையூறுகளும் பிரச்சனைகளும் ஏற்படுங்க. அதை எல்லாமே சமாளிப்பதற்கு செவ்வாய் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பாரு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல தாங்க குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு தீர்வு காண்பதற்கு உங்களுக்கு செவ்வாய் கொஞ்சம் பக்கத்துணையாக இருப்பாரு. மேலும் உங்களது தினசரி வருமானமும் நன்றாக இருக்கும். ராசி அதிபதி உங்களுடைய 12ஆம் வீட்டில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு ஆகியோருடன் அமர்ந்து செவ்வாய் 11வது வீட்டில் அமர்ந்து இருப்பதால சனி பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்து இருப்பதால சில உடல் நல பிரச்சனைகளையும் உங்களுக்கு தொந்தரவுகளையும் பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம் என்பதால உடல் ஆரோக்கிய விஷயத்துல பார்த்தீங்கன்னா அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. சரியான நேரத்துல சாப்பிடுங்க. அதே போல ஏதாவது பிரச்சனைகள் ஆரோக்கிய ரீதியாக செஞ்சா உடனடியாக பார்த்தீங்கன்னா அதற்கு உரிய மருத்துவரை அணுகுவது நல்லதாக இருக்குங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா மருந்துகள் சாப்பிட்டு கொண்டே இருந்தீங்கன்னா அப்போதைக்கு சரியாகும். பிறகு அந்த பிரச்சனையானது மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை உடல் ஆரோக்கிய ரீதியாக நமக்கு கொடுத்துவிடும் அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானை புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்துக்கோங்க. தடைகள் நீங்கி நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. மொத்தத்தில் மிதுன ராசி நேயர்கள் கலவையான பலன்களை தான் இந்த ஜூன் மாதத்தில் பெற போறீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.